கடந்த சில தினங்களாக தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரனை ஆதரித்து அவருடைய மனைவி anuradha dinakaran தேர்தல் களத்தில் வாக்கு சேகரிக்கிறாங்க. என்ன திடீர்னு டிடிவி மனைவி அரசியல் களத்துக்குள்ள வராங்க, டிடிவி தினகரனுக்காக ஓட்டு கேட்குறாங்க, ஒருவேளை அவங்களும் அடுத்தது முழு நேர அரசியல்வாதியாக மாற போறாங்களா அப்படிங்கிற கேள்விகளோடு சில தகவல்களை நம்ம கேட்டு பெற்றிருக்கிறோம். அந்த தகவல்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தேனி மக்களவை தொகுதியில் amma makkal munnetra kazhagaத்தின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ttv dinakaran கடந்த ஒரு வார காலமாக அந்த தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்றாரு. இப்போ திடீர்னு ஒரு வாரம் அவர் வெளியில போய் மற்ற தொகுதிகளுக்கு பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா அவர் என்டிஏ கூட்டணியில ஒரு முக்கியமான கட்சியா இருப்பதனால அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்கிற அடிப்படையில் தினகரன் வெவ்வேறு தொகுதிகளுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய தேவை இருப்பதனால அவருடைய மனைவியை இந்த ஒரு வார காலத்துக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு சொல்லியிருக்காரு. அதனாலதான் அவங்க மனைவி தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க முழு அவங்க முழு நேர அரசியலுக்கு வர போறாங்களா, கட்சியில பொறுப்பு கொடுக்க போறாங்களா அப்படின்லாம் இப்பவே கேட்க முடியாதுங்க. அவர் ஒரு வாரம் இங்கே டிடிவி சார் இல்லை, அதனால அவங்களுடைய மனைவியை பிரச்சாரத்துக்கு வர சொல்லியிருக்காருன்னு அமமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் தரப்புல சொல்லப்படுது. anuradha dinakaran யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, அரசியலுக்கும் அவங்களுக்கும் எந்த அளவுக்கு ஏற்கனவே அறிமுகம் இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம பார்ப்போம். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மாமா மகள் தான் அனுராதா. சொந்தத்திலேயே அவர் கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுடைய குடும்பம் முழுவதுமாகவே அரசியலில் பயணித்த குடும்பம் தான். சசிகலா எப்போ வந்து ஜெயலலிதாவோடு பயணிக்க தொடங்குறாங்களோ அவங்களோட அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் அரசியலில் இருக்கிறத பார்த்துருப்போம். அனுராதாவை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர்ல குந்தவை நாச்சியார் அப்படிங்கிற ஒரு கலைக்கல்லூரியில தான் படிச்சிருக்காங்க. படிப்புக்கு அவங்களுடைய கல்வி படிப்புக்கு பிறகு இளம் வயதிலேயே திருமணம். திருமணத்துக்கு அப்புறமா முழு நேர குடும்ப பெண்ணாக இருந்தாலும் நைன்டீன் நைன்டி நைன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சியான ஜெயா டிவியினுடைய சிஇஓவாக பணியாற்றியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ஜெயா டிவியினுடைய நிர்வாக பொறுப்பாக இருக்கட்டும், நிகழ்ச்சி உள்ளிட்ட எல்லாத்துலேயுமே இவங்களுடைய முடிவுகள் என்பது அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் தேர்தல் நேரத்தில் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு தேவையான வீடியோக்களை ஷூட் பண்ணுறது, இல்லை செய்திக்கான கண்டென்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகளுக்காக ஜெயலலிதா நேரடியாகவே ஜெயா டிவிக்கு வருவாங்களாம். அங்கே சில ஷூட்ஸ் எல்லாம் நடக்கும். அது எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளில் தினகரனின் மனைவி அனுராதா தான் இருந்திருக்காங்க. தொண்ணூத்தொன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னா ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு வருஷம் ஜெயா டிவியினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை இவங்க தான் பார்த்துருக்காங்க. அதன் பிறகு எப்போ ஜெயா டிவியிலிருந்து வெளியேறுகிறார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சசிகலா மற்றும் அவருடைய குடும்பத்தினரை ஜெயலலிதா கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அதிமுகவிலிருந்து யார் யாரெல்லாம் எந்த பொறுப்பில் இருக்காங்களோ அத்தனை பேரையுமே நீக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அனுராதா தினகரனும் ஜெயா டிவியிலிருந்து வெளியேறுகிறார். அதன் பிறகு அவங்க ஜெயா டிவி நிர்வாகத்துக்குள்ளே வரலன்னு சொல்றாங்க. இப்போ ஜெயா டிவியினுடைய தலைமை பொறுப்பில் சசிகலாவின் அண்ணன் மகனான விவேக் ஜெயராமன் இருக்கார். இப்போ ஏற்கனவே அதிமுகவில் ttv dinakaran பயணித்த போது ஜெயா டிவியின் நிர்வாக பொறுப்பில் இருந்த anuradha dinakaran அதன் பிறகு எந்த இடத்துலையுமே நேரடி அரசியலுக்கோ அல்லது கட்சி சார்ந்த பணிகளுக்கோ வரலன்னு சொல்றாங்க. அது அதிமுகவா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல amma makkal munnetra kazhagam என்கிற அமைப்பை ttv dinakaran தொடங்கிய பிறகும் கூட நேரடியாக எந்த இடத்துலையுமே அனுராதா வந்ததில்லை. இதுதான் அவங்க தேர்தல் களத்துக்கு வருவது முதல் முறை. ஒரு பொது மேடையில் மைக் பிடிச்சு பேசுறதும் இதுதான் முதல் முறைன்னு சொல்றாங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினேழுல ttv dinakaran போட்டியிட்ட போதும் கூட அந்த நேரத்திலையும் அனுராதா அங்கே வந்து பிரச்சாரத்துக்குலாம் வரல. இந்த முறை வருவதற்கான காரணமே, பிரதான காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, ttv dinakaran பிரச்சாரம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால இந்த ஒரு ஒன் ஒன் வீக்ல இருந்து டென் டேஸ்க்குள்ள இருக்கக்கூடிய இந்த கேப்பை எப்படி ஃபில் பண்ணலான்னு பார்க்கும்போது நட்சத்திர பேச்சாளர்கள்னு amma makkal munnetra kazhagathil பெரிய அளவுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அங்கிருந்த முக்கியமான தினகரனுடைய தளபதிகள் எல்லாமே இன்னைக்கு வெவ்வேறு கட்சிகள்ல இருக்காங்க. சொல்லப்போனால் அவருடைய முன்னாள் தளபதியான தங்க தமிழ்ச்செல்வனை எதிர்த்து தான் இவரும் தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிடுறாரு. செந்தில் பாலாஜியும் திமுகவுக்கு போயிட்டாரு, பழனியப்பன் இல்லை. இப்படி தெரிந்த முகங்கள் எல்லாருமே வேற கட்சிகளுக்கு போயிட்டதுனால பிரச்சாரத்துக்கு சரியான நபர் இல்லை அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது யாருமே இல்லையாங்கன்னு கேட்டால் சி ஆர் சரஸ்வதி இருக்காங்க. அவங்க ஏற்கனவே சினிமா துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் அவங்க முழு நேரமா இப்ப தேர்தல் களத்துக்குள்ள வராங்களாங்கிறது தெரியல. பல நேரங்களில் சசிகலா பயணிக்கும் போது அவங்களோடும் இருக்காங்க. ஆனால் amma makkal munnetra kazhagathine கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருக்காங்க. அதனால இங்க வேற யாராவது வெல் நோன் ஃபேஸா இருக்கணும், இல்ல தினகரனுக்காக வாக்கு சேகரிக்கக்கூடியவர் ஒரு வலிமையான அடையாளத்தோடு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற திட்டத்தோடு இருக்கும்போது தான் தன்னுடைய மனைவியை பிரச்சாரத்துக்கு தினகரன் போக சொல்றாரு. நேரடியா எந்தெந்த இடங்களுக்கு போய் வாக்கு சேகரிக்க முடியுமோ நீங்க போங்கன்னு சொல்றாரு. அதே போல தினகரன் தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டு அவர் தேர்தல் களத்துக்கு போகும்போது அவர் உடனே அனுராதாவும் பயணிச்சிருக்காங்க. வழக்கமாகவே அனுராதா தினகரனை நம்ம எங்கெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னா, தினகரன் எங்கேயா ஒரு கோயிலுக்கு போறாரு இல்லை ஒரு குடும்ப நிகழ்ச்சிக்கு போறாரு அப்படின்னா அவங்களோட அவருடைய மனைவியை அதிகமாக பார்க்க முடியுமே தவிர அரசியல் மேடைகளில் பார்க்க முடியாது. ஆனால் அவங்களுடைய ரோல் என்னவா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, தினகரனுடைய பிரச்சார பயணத்தை திட்டமிடுவது, தினகரன் தேர்தல் நேரங்களில் பேச வேண்டிய அவருடைய எலெக்ஷன் ஸ்பீச்சை தயார் பண்றது. இப்போ தினகரன் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு அப்படின்னா கூட அது எப்படி பிரசன்ட் பண்ணப்படணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத திட்டமிடக்கூடிய பணியில அனுராதா எப்பவுமே ரெகுலராக கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல தேர்தல் அரசியலையும் சரி, நிகழ்காலத்துல தினமும் என்னென்ன அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் வருது, சர்ச்சைகள் வருது, ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத எப்போதுமே கவனிக்கக்கூடியவர் தான். அதாவது ஒரு முழு நேர இல்லத்தரசியாக மட்டுமே இல்லாமல் தன் கணவர் அரசியலில் இருப்பதனால அரசியலையும் வெளியிலிருந்து கவனிக்கக்கூடிய ஒருத்தராக தான் இருந்திருக்காங்க. இப்போது அவங்க பிரச்சாரத்துக்கு வந்திருப்பது என்பது ஒரு தற்காலிக திட்டம் தான். இந்த தேர்தலில் தேனி மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றே தீர வேண்டிய கட்டாயத்தில் தினகரன் இருக்கிறார். அதனால தான் தன்னுடைய குடும்ப உறுப்பினர் ஒருவரையே பிரச்சாரத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் அதிமுகவை நான் மீட்டெடுப்பேன் என்கிற அவருடைய ஸ்டேட்மெண்ட்டும் சரி, அவருடைய எதிர்கால திட்டமும் சரி, அதற்கான ஒரு ரூட் மேப்பா இது இருக்க போது. அதனால் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அவர் கட்சியிலிருந்து வெளியில போன தங்க தமிழ்ச்செல்வன், அவரிடம் இவர் தோல்வி அடைந்தால் அது அரசியல் ரீதியா மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்குங்கிறதுனால தான் எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதற்கான வியூகம்தான் தினகரன் மனைவி களத்தில் இருப்பதுன்னு சொல்றாங்க. தினகரன் மனைவியை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் அரசியலுக்கு வருவாங்களா, முழு நேர அரசியலுக்கு வருவாங்களா அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போதும் அவங்களுக்கு நேரடியாக அரசியல் ஆசை இருப்பதாகவோ அரசியல் விருப்பம் இருப்பதாகவோ அவங்க எங்கேயுமே சொல்லலை. அவங்க கணவர் அங்கே நிற்கிறாரு, அதனால வந்திருக்காருன்னு சொல்றாங்க.
தொடக்கத்தில் அவங்க தஞ்சாவூரை சேர்ந்தவங்க தான். தினகரனுடைய மாமா மகள் தான். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஏன் தினகரன் மனைவி அரசியல் களத்துக்கு வரும்போது பல கேள்விகள் வருதுன்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமே நிறைய பேர் இந்த மாதிரியான வாரிசு அரசியல்வாதிகளாக களத்தில் இருக்காங்க. வாரிசுகள்னா அப்பா அரசியல்வாதி, அவருடைய மகன் அரசியல்வாதி மட்டும் இல்லாமல் கணவர் அரசியலில் இருப்பார், அதை தொடர்ந்து மனைவியும் அரசியலுக்கு வருவது இருக்கு இல்லையா? பாமக தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி தருமபுரி மக்களவை தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கியிருக்காங்க. நடிகரும் அரசியல் பிரமுகருமான சரத்குமாரின் மனைவி ராதிகா சரத்குமார் களத்தில் இருக்காங்க. மறைந்த தேமுதிகவினுடைய தலைவர் விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா அவங்களும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்கிற அடிப்படையில் தேர்தல் களத்தில் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானின் மனைவி கயல்விழி சீமான் அவங்களும் கூட ஒரு தொகுதியினுடைய லீகல் அட்வைசராக, வழக்கறிஞர் என்கிற அடிப்படையில் சட்ட நுணுக்கங்களெல்லாம் வழங்குவதற்காகவும் சட்ட ஆலோசனைகளை வழங்குவதற்காகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வேட்பாளருக்கு லீகல் அட்வைசராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்க நேரடியாக தேர்தல் பிரச்சாரத்துக்கோ இல்லை அரசியல் களத்துக்கோ வரல. ஆனால் எப்போதுமே ஒரு அரசியல் தலைவரின் மகனோ அவங்க மனைவியோ அல்லது குடும்ப உறுப்பினரோ அரசியல் களத்துக்கு வராங்க அப்படின்னா அது ஒரு விவாத பொருளாக மாறும். அந்த வகையில் தினகரன் மனைவி அவர் முன்னெடுக்கக்கூடிய பிரச்சாரம் இது எல்லாமே இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அதே நேரத்தில் தினகரன் டிராவல் பண்ணும்போது அவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாரோ அது நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருப்பாங்க. இதற்கு முன்பு ஜெயா டிவியில் வரும், ஆனால் இப்போ அவருடைய சோசியல் மீடியா பேஜஸ்லாம் அதை லைவ் பண்ணுறாங்க. ஏங்க அப்போ தினகரன் மனைவியினுடைய பிரச்சாரத்தை லைவ் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது இந்த இடத்துல தாங்க ஒரு கிளாரிட்டி இருக்குது அவருக்கு. அவங்கள அரசியலுக்கு கொண்டு வரணும்னு அவர் நினைச்சாரு அப்படின்னா அவங்களுடைய ஸ்பீச்சையும் எல்லா இடத்துலையும் லைவ் பண்ணலாம், எல்லாமே டெலிகாஸ்ட் பண்ண முடியும். அவர் வந்து அவங்களை இந்த களத்துக்கு கொண்டு வந்திருப்பதற்கான காரணம் தேனியில் இருக்கக்கூடிய தன்னுடைய பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்காகத்தான். அதற்கான திட்டம் தானே தவிர நேரடியாக அவங்களை அரசியலுக்கு கொண்டு வரக்கூடிய திட்டம் எதுவும் இல்லைன்னு அவங்க ஆதரவாளர்கள் தரப்புல சொல்லப்படுது. பார்க்கலாம் எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு. பல அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் இதே போல தொடக்கத்தில் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க தலைவர்களாகவோ கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்களாகவோ மாறிய வரலாறும் இருக்கிறது. அந்த பட்டியலில் ttv dinakaran மனைவியும் இணைய போகிறாரா, இல்லை அவரின் அவங்களுடைய கணவருக்காக மட்டுமே இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறாரா என்கிறது காலம் தான் பதில் சொல்லணும். இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.